மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் எங்களது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும், அறிஞர்களுக்கும், அரசு அதிகாரிகளுக்கும், இங்கே இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தின் வாழ்த்துக்கள் முதலில் சொல்லிக்கொண்டு, மிகவும் நெகிழ்ந்த ஒரு மனதோடு இங்கே நான் நிற்கிறேன் உங்களுடன் பேசுவதற்காக. ஏனென்றால் மாற்றுத்திறனாளிகளுக்காக எத்தனையோ உதவிகள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உதவித்தொகை இருக்கிறது, கல்வி நிறுவனங்களிலும் அரசு நிறுவனங்களிலும் இடஒதுக்கீடு இருக்கு, வேலை வாய்ப்புக்கான எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் அறிந்திருந்தாலும் இன்றைய இந்த நிகழ்வு என்பது மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு, ஒரு ஹிஸ்டாரிக்கல் இவெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏனென்றால் இது எந்த இடத்திலேயுமே செயல்படுத்தாத ஒரு திட்டமாக இது இருக்கிறது என்பதுதான் இதற்கான முக்கியத்துவத்தை பெறுகிறது. எல்லா உதவிகளுக்கும் தலையான உதவியாக இது இருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள், உலகத்தில் இருக்கும் மாற்றுத்திறனாளிகள் எல்லோரும் ஒரு வாசகத்தை சொல்வார்கள், நாங்கள் இல்லாமல் எங்களை பற்றி எதுவும் இல்லை என்பதுதான். நாங்கள் இல்லாமல் எங்களை பற்றி எதுவும் இல்லை என்றால் எங்களை பற்றி எடுக்கின்ற எந்த முன்னெடுப்பாக இருக்கட்டும், எந்த திட்டங்களாக இருக்கட்டும், எந்த முயற்சிகளாக இருக்கட்டும், எங்களோடு சேர்ந்துதான் எடுக்க வேண்டும் என்பதுதான் உலகத்தில் இருக்கும் எல்லா மாற்றுத்திறனாளிகளுடைய மிகப்பெரிய ஒரு கருத்து மட்டுமல்ல, ஒரு வலிமை வாய்ந்த ஒரு குரலாகவும் இருந்திருக்கிறது. அதாவது மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்க்கையை பற்றி ஒவ்வொரு முடிவெடுப்பிலும் அவர்களுடைய அவர்களை சேர்க்க வேண்டும் என்பதுதான். கல்வியில், சுகாதாரத்தில், தொழில்நுட்பத்தில், இப்படி பல ஊடகத்தில் கூட அவர்களுக்காக மற்றவர்கள் பேசுவது நல்லதுதான். நாம் எல்லோரும் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் தங்களுக்கு தேவையான அனைத்தையும் பேசுவதற்கு ஒரு இருக்கை வேண்டும் என்பதாகும் அவர்களுடைய கோரிக்கை. அப்படி ஒரு இருக்கையை பெற தகுதியானவர்கள் அவர்கள்தான் என்பது மாற்றுத்திறனாளிகள் வெறும் பங்கேற்பாளர்களாக அல்ல, சொந்த அனுபவத்தில் நிபுணர்கள் என்பதனால் தங்களுக்கு எது பாதிப்பாக இருக்கிறது, தங்களுடைய இன்னல்கள் என்ன, தங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பது அதில் பாதிக்கப்பட்டவர்கள் பேசும் பொழுதுதான் அதற்கான திட்டங்களை, உண்மையான விஷயங்களை பேசி முடிவெடுக்க முடியும் என்பதுதான். பாதிக்கப்பட்டவர்களால் வழிநடத்தப்படும் வரை இந்த ஆதரவு, நாம் காண்பித்துக் கொண்டிருக்கிற இந்த ஆதரவு முழுமையடையாது என்பதை முழுமையாக நம்பியிருக்கிற நமது முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார் என்று புரிந்து கொள்வதில் மிக மிக நெகிழ்ச்சியாக போனேன். நான் ஆராய்ந்து பார்த்ததில் ஒரு சில நாடுகளில் மட்டும்தான் பாராளுமன்றத்தில் ஒரு ஐந்தோ அல்லது நான்கோ உறுப்பினர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்காக சேர்க்கப்பட வேண்டும் என்று இருந்திருக்கிறது. அதில் ஒருவர் பெண் ஆக இருக்க வேண்டும் என்று. அதை எப்பொழுது அமல்படுத்த முடியும் என்று தெரியவில்லை. ஆனால் அதற்கு எல்லாவற்றிற்கும் ஒரு ஆரம்ப புள்ளியாக தமிழ்நாட்டில் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்பது எப்பொழுதும் வரலாறு பேசும் என்று நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எல்லாமும் எல்லாருக்கும் என்கிற நிலையை உறுதி செய்வது எது? எந்த இடத்தில் பிறந்தாலும் எளியவர்களாக இருக்கலாம், வலியவர்களாக இருக்கலாம், வர்க்க பேதங்கள் இருக்கிற இடத்தில் பிறந்தவர்களாக இருக்கலாம், எல்லோருக்குமான உரிமைகள் பெற்று தருவது எது? இங்கே நின்று கொண்டிருக்கும் எனது பெண் தோழி உங்களுடன் உங்களுடைய செய்கையில் சைன் லாங்குவேஜில் உங்களோடு உரையாடி கொண்டிருக்கிறார். நமக்கிடையே இருக்கும் ஒரு உரையாடல் தான் மிக முக்கியமானது. நமக்குள்ளே இருக்கும் இந்த உரையாடலும் பகிர்தலும் தான் நம்மை முன்னேற்றத்துக்கான பாதையில் கொண்டு செல்கிறது. அப்படியான உரையாடலை நாம் எப்படி செய்ய வேண்டும் என்பதுதான். புரிதலும் பேசவும் சமத்துவமான பகிர்தலும் எப்படி சாத்தியமாகும்? உள்ளத்தில் கனிவு இருக்க வேண்டும், வார்த்தைகளில் பரந்த தன்மை இருக்க வேண்டும், எண்ணத்தில் சமத்துவம் இருந்தால் மட்டுமே அது சாத்தியம். அதற்கெல்லாம் ஆணி வேராக இருக்க வேண்டியது அன்பு. நாம் அன்பு செய்தவர்கள் செய்வதற்காக பிறந்தவர்கள்தான் என்று பாரதியார் சொல்கிறார். பாரதி சொல்கிறார், இந்த இயற்கை எப்படியான ஒரு தொழிலை செய்கிறது பாரீர் என்று. அன்பு செய்தல் என்கிற ஒரு தொழிலை தான் இந்த இயற்கை செய்கிறது என்கிறார். இந்த இயற்கையிடம் நம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது என்னவென்றால், அன்பு செய்தல் மட்டுமே நமது தொழிலாக இருக்க வேண்டும் என்று. அன்பு செய்தல் மட்டுமே தனது தனது தொழிலாக கொண்டிருக்கும் இந்த முதலமைச்சர் அவர்களை வாழ்த்தி வணங்குவதில் மிகப்பெரிய பெருமை அடைகிறேன்.
உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதித்துவம் என்பது அவ்வளவு லேசான காரியமான எனக்கு படவில்லை. இது ஒரு மிக திடமான ஒரு முன்னெடுப்பாகவும், அவர்கள் கையில் நீங்கள் கொடுங்கள் அதிகாரத்தை, அவர்கள் என்ன செய்கிறாள் என்று பாருங்கள் என்று அழகு பார்க்கிற ஒரு பாங்கு தெரிகிறது. இதை செய்து விட்டீர்கள். இதன் பிறகு நீங்கள் பார்ப்பீர்கள், எத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகு உங்களிடம் வந்து சொல்வார்கள், தோழர் தோழர் என்று அமைக்க அழைக்கத்தான் எனக்கு தோன்றுகிறது என்ன, ஏனென்றால் நீங்கள் தோழர் போலதான் எல்லோரிடமும் எல்லோருக்குமாகவும் இருக்கிறீர்கள் என்று. வருங்காலத்தில் தோழர் உங்களிடம் வந்து இது ஆலமரமாக விழுதுகள் விட்டு நிற்கும். நீங்கள் இன்று விதைத்திருக்கிற இந்த விதை, உங்கள் கையால் விதைத்திருக்கிற இந்த விதை, அதற்கு ஒரு முன்னெடுப்பாக ஒரு ஆலோசனை எங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் என்பது கேட்டபொழுது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அதுதான் யங்ஸ்டர்ஸ் கிட்ட போய் நிக்கணும் அப்படின்றது. ஸோ மிகவும் பெருமை அடைகிற ஒரு இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். எல்லாவருக்கும் எல்லாமும் என்கிற ஒரு சொல்லாக மட்டுமல்ல, செயல்களாக இதை செயல்படுத்தி காணும் பொழுது இருக்கிற ஒரு ஆனந்தம் இருக்கிறது இல்லையா, ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது இல்லையா, அந்த மகிழ்ச்சி இங்கே வந்திருக்கிற அனைவரிடமும் நான் பார்க்கிறேன். இங்கே வராமல் இருக்கின்ற எல்லா தோழர்களிடமும் அது நெஞ்சத்தில் இருக்கும் என்று எனக்கு தெரியும். உங்களை வாழ்த்திக் கொண்டு இன்னும் எத்தனை எத்தனையோ முயற்சிகள் நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் செய்வதற்கான எல்லா பணிகளிலும் நாங்கள் உறுதுணையாக உங்களுக்கு இருப்போம், மக்கள் இருப்பார்கள் என்பதை நீங்கள் உறுதியாக நினைத்து கொள்ளலாம். மக்கள் எப்பொழுதும் உங்கள் பக்கமே இருப்பார்கள். இந்தியாவுக்கே முதன்மையாக ஒரு முன்னுதாரணமாக நம்ம தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அது எல்லா நேரத்திலையுமே நீங்கள் சாதித்து காமித்திருக்கிறீர்கள். இந்த இடத்திலும் இந்த விஷயத்திலும் நீங்கள் முன்னுதாரணமாக இருக்கிறீர்கள் என்பது மிக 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 பெருமை அடைகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதற்கு நன்றி. இந்த மேடையிலே வந்து இந்த நிகழ்வு நடக்கும் பொழுது பக்கத்திலே இருந்து எல்லோரையும் பார்ப்பதற்கான, அவர்கள் முகத்தில் இருக்கும் மகிழ்ச்சியை பார்த்து பூரிப்பதற்கான ஒரு வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றிகள் கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.